கர்மேல் திறந்த வேதாகம தேவசபை நடத்தும் புத்தாண்டு ஆசிர்வாத கூட்டங்கள். நாள் பிப்ரவரி ரெண்டு, மூன்று, நான்கு, வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய கிழமைகளில். நேரம் தினமும் மாலை ஆறு முப்பது மணி முதல் பத்து மணி வரைக்கும், சனி மற்றும் ஞாயிறு கிழமைகளில் காலை ஒன்பது மணிக்கும் நடைபெறும். இடம் கர்மேல் திறந்த வேதாகம தேவசபை, Munanjipatti. தேவ செய்தி பாஸ்டர் ராபர்ட் ரொனால்ட் அவர்கள், கன்னியாகுமரி. இனிமையான பாடல்கள், அபிஷேகம் நிறைந்த ஆராதனை, வல்லமையான தேவ செய்தி. ஆவியில் வளர அனலாய் மாற அன்புடன் அழைக்கிறோம். தொடர்புக்கு பாஸ்டர் Pr.N.Jacob, செல் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு மற்றும் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து இரண்டு ஏழு ஒன்று ஏழு எட்டு ஒன்பது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியா எடுத்துக்கொண்டதான வேத பகுதி ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி எட்டாம் வசனம் வரைக்கும் ஒரு விண்ணப்பத்தை அங்க செய்கிறத நம்ம அங்க பார்க்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, எப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்றால், இவருக்குள்ள ஒரு ஆசை, கர்த்தருக்காக ஒரு வீட்டை கட்டணும், கர்த்தருக்கு ஒரு ஆலயத்தை கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அதை தீர்க்கதரிசி இடத்துல சொல்லுகிறார். சொன்ன உடனே தீர்க்கதரிசி சொல்றாரு, அந்த தாராளமா கட்டலாமே, கர்த்தருக்காக தானே செய்யறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த இரவில கர்த்தருடைய வார்த்தை நாத்தான் தீர்க்கதரிசிக்கு உண்டாகி கர்த்தர் சொல்றாரு, நீங்க தாவீது கிட்ட போய் சொல்லு, உன் கைகள் யுத்தம் படிந்த கைகள், நீ அநேகரை ரத்தம் சிந்த பண்ணி இருக்கா, நீ யுத்தத்தினாலேயே இந்த பூமியில வாழ்ந்திருக்கா, அதனால உன் மகனுடைய நாட்கள்ல சமாதானம் இருக்கும், உன் கற்பப்பிறப்பா இருக்கிற அவன்தான் எனக்கு ஆலயத்தை கட்டுவான்னு சொன்ன உடனே இங்கே அவர் இந்த விண்ணப்பத்தை செய்கிறார். அப்ப அவர் சொல்லும்போது சொல்றார், ஆடுகளுக்கு பின்னதாக உன்னை அலைந்து திரிந்த உம்மை அவர் தம்முடைய தனக்கென்று தெரிந்து கொண்டு பெரியோர்களுக்கு ஒத்த நாமத்தை உமக்கு தரிச்சிருக்காரு. இப்போ நீர் இருக்கிறது அரண்மனையா இருந்தாலும் கர்த்தர் வாசம் பண்ணுகிற இடம் கூடாரங்களுக்கு நடுவில் இருந்தாலும் அதுலதான் கர்த்தர் பிரியப்படுறாரு. நீ கட்ட மாட்டீர், உம்முடைய கற்பப்பிறப்பா இருக்கிறவன் தான் கட்டுவா, அவன் என் கற்பனைகளின்படி நடந்தா நீர் நடந்தது போல நீர் பிரியமானதை செய்தது போல செய்வீரே ஆனால் என்றென்றைக்கும் அவனுடைய ராஜ்யத்தை நிலைக்க பண்ணுவேன். ஒருவேளை அவன் கற்பனைகளை அவன் மீறி நடப்பான்னு சொன்னா அவனை மிலாற்றினால் நான் தண்டிப்பேன்னு சொல்லிட்டு உன் கர்ப்ப பிறப்பு தான் கட்டுவான், நீ கட்ட மாட்டீர்னு ஸ்ட்ராங்கா நாத்தான் தீர்க்கதரிசி சொல்லிடுறாரு. சொன்ன உடனேதான் இவரு சொல்றாரு, கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நானும் என் வீடு எம்மாத்திரம். அதாவது ஆண்டவரே, உமக்கு கட்டுற ஆலயம் பெருசு, என் வீடு ஒரு துச்சமானது, அது எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நீர் உம்முடைய வாக்கின்படியே நீர் என் மகனை கொண்டு செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் பண்ணிட்டு அவர் சொல்றாரு. கடைசி வசனம் சொல்ல, இப்பொழுதும் கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் தே நீரே தேவன், உம்முடைய வார்த்தைகள் சத்தியம், தேவரீர் உமது அடியானுக்கு இந்த நல்ல விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணி நீர் இப்பொழுதும் உமது அடியானின் வீடு என்றென்றைக்கு உமக்கு முன்பாக இருக்கும்படிக்கு அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர், உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படி எல்லாம் சொல்லிட்டு பரவாயில்ல ஆண்டவரே, என் வீட்டை மாத்திரம் ஆசீர்வதிச்சிருங்க, என்ன மாத்திரம் ஆசீர்வதிச்சிருங்கன்னு சொல்லி அங்க ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறது மாத்திரம் இல்ல. நீங்க நாளாகம புஸ்தகத்துல வாசிச்சு பாப்பீங்கன்னு சொன்னா ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே அவர் அங்கே ஜனங்களை எல்லாம் கூடி வர செஞ்சுட்டு அங்க அவர் ஒரு காரியத்தை செய்கிறார். நான் கர்த்தருக்குன்னு ஒரு ஆலயத்தை கட்டணும்னு நினைச்சேன், ஆனா கர்த்தர் இப்படி சொல்லிட்டாரு. ஆனா என் மனதில் இருந்த விருப்பத்தின்படியாய் அந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு இவ்வளோ பெரிய பொண்ணு வெள்ளியெல்லாம் சவதரிச்சு வச்சிருக்கேன், நான் கொடுக்கிறேன், நீங்களும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்களை ஆசீர்வதிச்சுட்டு சொல்றாரு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினால ஆகும் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்ததான அந்த தாவீதை இஸ்ரவேலுக்கு ராஜாவாய், சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாய் மாற்ற காரணம் என்ன? தேவனுடைய ஆலயத்தை குறித்ததான ஒரு அக்கறை, கரிசனை. இன்னைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? சங்கீதம் நூத்தி முப்பத்தி ரெண்டுல நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா, என் தேவனுக்கு ஒரு வீட்டை கட்டுற வரைக்கும், அவருக்கு ஒரு பரிசுத்த வாசஸ்தலத்தை நான் கட்டுற வரைக்கும் என் கூடாரத்துல நான் தங்க மாட்டேன், இனி என் படுக்கையாகிய கட்டில் மேல ஏற மாட்டேன், அப்படியெல்லாம் அவர் தீர்மானம் பண்றார். காரணம் என்ன? கர்த்தருடைய பெட்டி கூடாரங்களுக்கு நடுவுல இருக்கிறதா. அதனால நான் மாத்திரம் எப்படி கேதுரு மரங்களால் மச்சு பாவப்பட்ட வீடுகள்ல குடியிருப்பேன் அப்படின்னு சொல்றார். ஆனா இன்னைக்கு தேவ ஜனம் என்ன சொல்லிட்டு இருக்கு தெரியுமா? இது ஆலயத்தை கட்டுற காலம் இல்ல அப்படின்னு சொல்லி நிம்மதியா வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருக்குது. ஆகாய் தீர்க்கதரிசி தன்னுடைய தீர்க்க தரிசன புத்தகத்துல எழுதுகிறார், கர்த்தருடைய வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்க மச்சு பாவப்பட்ட வீடுகளில குடியிருக்கிறது என்ன? மலை மேல ஏறுங்கள், மரங்களை வெட்டுங்கள், ஆலயத்தை கட்டுங்கள், இதன் மேல் நான் பிரியமாய் இருப்பேன்னு சொல்றார். கருக்காயினாலும் விசப்பணியினாலும் உங்க கையின் கிரியைகள் அனைத்திலும் நான் வறட்சியை கட்டளையிட்டேன், ஆனாலும் நீங்க என் பக்கமாய் திரும்பல. இன்னைக்கு நீங்க கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட திரும்புங்கள், நிச்சயமா இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு வாக்கு பண்ணுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நம்முடைய கைப்பாடுல வறட்சி, நம்ம கைப்பாடுல ஒண்ணுமே இல்லை நீங்க நினைப்பீங்கன்னு சொன்னா, தாவீதை போல தேவ ஆலயத்தை குறித்ததான ஒரு பக்தி வைராக்கியம் நமக்கு உண்டாகட்டும். தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு ஏதுவான ஒரு விருப்பம் உண்டாகட்டும். எஸ்ராவையும் நெகேமியாவையும் குறித்து நாம் வேதத்துல வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய அலங்கம் இடிக்கப்பட்டு கிடந்தவுடன் நெகேமியா அழுது புலம்பி மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி உபவாசித்து ஜெபிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அலங்கம் ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ளே கட்டி முடிக்கப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய ஆலய வாஞ்சை எப்படிப்பட்டதா இருக்கிறது? தாவீதை போல நெகேமியாவை போல தேவனுடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவர்களாய் நாம் மாறுவோம். கர்த்தர் தாவீதுக்காய் ஒரு நிலையான வீட்டை கட்டினது போல நமக்கும் அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறதான அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்கும்படியான ஒரு பாக்கியத்தை நமக்கு தருவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, எங்களோட இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்க இதுவரைக்கும் எங்களை நீங்க நடத்தி கொண்டு வந்ததற்கு நானும் எங்க வீடும் எங்க தகப்பன் குடும்பம் எம்மாத்திரம் ஆண்டவரே, நாங்க ஒண்ணும் இல்லப்பா, உங்க கிருப ஆண்டவரே, உங்க இரக்க ராஜா, நீங்க மாத்திரம் எங்க மேல கிருப பாராட்டலன்னா, இரக்கம் பாராட்டலன்னா நாங்க இதுவரைக்கும் வந்திருக்க முடியாதப்பா. இதுவரைக்கும் எங்களை நிலைநிறுத்தி பலப்படுத்தி கொண்டு வந்த எல்லா கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தகப்பனே, எங்க மேல வச்சிருக்கிற தேவ திட்டம் ஒன்றா இருந்தாலும் கர்த்தர் எங்களை கொண்டு செய்ய நினைத்ததை செய்து முடிக்கும்படியா எங்களுடைய கரங்களை கர்த்தர் நீங்க பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, தாவீதை போல தாவீது கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவது தேவ திட்டமாய் இராவிட்டாலும் தேவனுடைய ஆலயத்துக்காய் பட்ட பிரயாசங்கள் அதிகம் ஆண்டவர். அதே போல தேவனுடைய ஆலயத்துக்காய் கர்த்தருக்காய் அதிகமாய் பிரயாசப்படுகிறவர்களா எங்களை நீங்க மாற்றுவீராக ஆண்டவரே. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நாங்கள் வாசிக்கிறோமே, பவுல் சொல்லுகிறாரே, நான் கர்த்தர் எனக்கு அருளினிய தேவ கிருபை விருதாவாய் இருக்கவில்லை, நான் எல்லாரை காட்டிலும் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, எனக்குள்ள இருக்கிற தேவ கிருபையை அப்படி செய்தது. கர்த்தருக்காய் பிரயாசப்படுகிற கிருபை எங்களுக்கு பெருகட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க, கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.